Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம், அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் வந்து உங்கள் ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் எலிஜிபிள் வருதா இல்லையா, அங்கே கலைஞர் காப்பீடு திட்டம், அதாவது இந்த சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துப்பாங்களா இல்லையா அப்படின்றத வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். இது ஒவ்வொருத்தருமே எல்லாருமே கம்பல்சரி வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது தான். எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கவர் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க முடியும் ஃப்ரீயாக, ஓகேவா? சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு
Cmchis அப்படின்ட்டு சர்ச் கொடுத்தாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், அதாவது chief minister comprehensive health insurance scheme அப்படின்ட்டு வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அந்த காப்பீடு திட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான். எதுனாலும் நீங்கள் இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்ட்டு. இதில் வந்து எம்ப்ளான்மெண்ட் அப்படின்ற ஒரு செக்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் காமிக்கும், ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்குமே. இதில் வந்து நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து காட்டுவாங்க. அதாவது நான் வந்து வெள்ளூரை கிளிக் பண்ணேன், அதனால் வந்து வெள்ளூரில் 2 ஹாஸ்பிட்டல் வந்து காட்டுது. சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி, அந்த ஸ்பெஷாலிட்டி மட்டும்தான் வந்து அதில் இருக்கும், ஓகேங்களா? நிறைய இருக்கிறது வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி, அதில் தான் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து காட்டும், ஓகேவா? நான் வந்து இப்போது அதே மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளிக் பண்ணுறேன் அந்த எம்ப்ளாய்மெண்ட்டு செக்ஷனில். இப்போ வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து காட்டுது பாருங்கள். அதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து காட்டும். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து வெள்ளூர் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து காட்டும், ஓகேங்களா? ஒரு 250 ஹாஸ்பிட்டல் வந்து காட்டுது, 280. அதில் வந்து ஒரு சிலது ரிப்பீட்டடாக வந்து போட்டிருக்காங்க, அது ஏன்னு தெரில. இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன ஹாஸ்பிட்டல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. வெள்ளூரில் இருக்கிற மோஸ்ட்லி எல்லாம் கவர் ஆகுது, அதனால் வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. இந்த மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து அடிக்கடி வந்து செக் பண்ணுறதோ இல்லை வந்து நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கலாம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் கவர் ஆகுது, நம்ம எதில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்றது, ஓகேங்களா? முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் பெரும்பாலும் இது வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து இருக்கும். இது ரிலேட்டடாக நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸுமே வந்து போட்டிருக்கோம், எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்ற எல்லாமே வந்து போட்டிருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டல் நேமை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ்ஸு, அப்புறம் ஃபோன் நம்பரு, இந்த மாதிரியான கிளியர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு நியர்பை வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம், நீங்கள் ரெகுலராக பார்க்குற ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த என்ரோல்மெண்ட் ஆப்ஷனில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் தான் உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF லிங்க்கும் கொடுக்குறேன். இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டமும் ரெடி ஆகிடும்.
அப்புறம் நீங்கள் அதை கார்டு மாதிரியும் வந்து வாங்கிக்கலாம். அந்த இப்போ ஆல்ரெடி கார்டு வச்சுன்னு இருக்கும் தொலைச்சிட்டிங்கன்னா அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோஸ்லாம் வந்து நான் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இன்சூரன்ஸுன்னு வேணால் ஒரு ப்ளேலிஸ்ட் போட்டு அதில் வந்து எல்லா வீடியோஸ் லிங்க்கும் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.